ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாத பலன்கள் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் வந்து புதனின் ஆதிக்கம் கொண்டவர்கள். ஸோ புத பகவானின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய விஷயங்களில் வந்து ஒரு மனசில் சஞ்சலங்கள் இருக்கும். எட்டாம் இடத்துல சனி பகவான் வராரு, சனி பெயர்ச்சி எப்படி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அதே மாதிரி இப்போ சூரியன் ஆறாம் இடத்துல வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கலாம். இந்த ஆறாம் இடத்தில் சூரியன் வருவதும் எட்டாம் இடத்தில் சனி வருவதும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பொதுவாக உங்களுக்கு ஏற்கனவே ஹிருதய நோய் இருக்குது, இல்லை நீங்கள் வந்து ஒரு சர்க்கரை வியாதி அதிகமாக இருக்குன்னா உங்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் உங்கள் இரத்த அழுத்தத்தை பரிசோதித்து கொள்வது நல்லது. இரத்த அழுத்தம் மற்றும் இந்த இரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் வரலாம். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மார்கழி மாதத்தில் சற்று மருத்துவ செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே அவ்வப்போது உங்கள் மருத்துவரிடம் சென்று உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ளலாம். பெரியவர்கள், வயதானவர்கள் சற்று இன்னமுமே எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. பிரயாணங்கள் தூரதேச பிரயாணங்களாக இருந்தால் அதை ஒத்தி வைக்கலாம். வழக்குகள், விசாரணைகள் இருந்தால் அதையும் ஒத்தி வைக்கலாம். உங்களுக்கு எதிரிகளின் தொல்லையோ அல்லது உடல் ஆரோக்கியத்தினாலேயோ பணியிடத்தில் பொறுப்பாக இருந்து பணிக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலைகளில் சற்று விடுமுறை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகளும் வரலாம். ஆகவே இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் இதை ஓட்டுவது அல்லது இதை இதில் சம்பந்தப்பட்ட பணியில் இருப்பவர்களுக்கும் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. மேலும் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் அதிகமான ஆன்மீகத்தில் ஒரு ஈடுபாடும் மற்றும் இவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் ஐயப்பன் ஆலய வழிபாடு, ஐயப்பன் ஆலயத்திற்கு நெய் தானம் செய்வது, ஐயப்ப பக்தர்களுக்கு அன்னதானமும் வஸ்திரதானமும் செய்வது எண்ணற்ற நற்பலன்களை கொடுக்கும்.